ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். airtel யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த அப்டேட் உங்களுக்கு தான். இல்லை, ஏற்கனவே வாய்ஸ் ஒன்லி திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிளான் அறிவிச்சிருந்தாங்க. இவங்க அறிவித்த ரெண்டு வாய்ஸ் ஒன்லி திட்டங்கள் ரெண்டுமே TRAI போட்ட உத்தரவுக்கு பொருந்தாத திட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 7 நாள் கெடுவும் கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில் ஏர்டெல்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது ஏற்கனவே அறிவித்த அந்த வாய்ஸ் ஒன்லி திட்டங்களை மறுபடியும் விலை குறைச்சிருக்காங்க. ஏற்கனவே airtel அறிவிச்சிருந்த 489 ரூபா அப்படிங்கிற திட்டம் அன்லிமிட்டெட் கால் 6 GB data 84 நாள் வேலிடிட்டி கொடுத்துருந்தாங்க. இதில் உங்களுக்கு 900 எஸ்எம்எஸும். அந்த திட்டத்தை ட்ராயோட மறு உத்தரவுப்படி 20 ரூபா குறைச்சி உங்களுக்கு 84 நாள் validity unlimited STD roaming calls கொடுத்துருக்காங்க. 900 எஸ்எம்எஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏற்கனவே அதில் அந்த பிளானில் கொடுத்துருந்த 6 GB data அப்படிங்கிறத இதில் கட் பண்ணிட்டாங்க. இதில் அவங்க அறிவிச்ச ரெண்டாவது திட்டம் என்னென்னு பார்த்தோம்னா 2249 ரூபா. இதில் அன்லிமிட்டட் கால்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் 30 GB data 365 நாள் வேலிடிட்டி கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 1 இயருக்கு 3600 எஸ்எம்எஸ் கிடைக்கும். இந்த திட்டத்தையும் ரீசெண்டாக இவங்க விலையை குறைச்சிருக்காங்க. ட்ராயோட மறு உத்தரவுப்படி மறுபடியும் விலையை குறைச்சிருக்காங்க. இந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட 400 ரூபா விலை குறைச்சிருக்காங்க. அதாவது 2249 ரூபா இருந்த திட்டத்தை 1849 ரூபா அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இதில் உங்களுக்கு அன்லிமிட்டட் கால் 365 டே வேலிடிட்டி கிடைக்கும். அதுவும் இல்லாமல் 3600 எஸ்எம்எஸ் உங்களுக்கு 1 இயருக்கு கிடைக்கும். பழைய திட்டத்தில் உங்களுக்கு 30 GB data கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ அறிவிச்சிருக்க இந்த திட்டத்தில் உங்களுக்கு அந்த 30 GB data கிடைக்காது. ஏற்கனவே jio அறிவித்த அந்த வாய்ஸ் ஒன்லி பிளான் திட்டத்தில் அவங்க ஏற்கனவே விலையை குறைச்சிருந்தாங்க. அதே போல் இப்போ ஏர்டெல்லும் இந்த விலையை குறைப்பை கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.